ஆஸ்திரியா ஹங்கேரியில ஒரு மிகவும் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த சின்ன பையன் தாமஸ். அவனோட அப்பாக்கு உடல் சுகவீனம் ஏற்பட்டு படுத்த படுக்கை ஆயிட்டார். தாமஸ் குடும்ப பொறுப்பை ஏத்துக்கிட்டான். தினமும் ரோட்டோரம் உட்கார்ந்து அருந்து போகிற செருப்புகளை தைக்கிற வேலையை செஞ்சான். தாமஸ் தான் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துல தசமபாகம் கொடுக்கும் போதெல்லாம் அவன் மனசுல எப்பவுமே ஒரு ஏக்கம் வரும். எல்லாரும் நிறைய தசமபாகம் கொடுக்குறாங்க, ஆனா நான் மட்டும் ரொம்ப கம்மியா ஆண்டவருக்கு கொடுக்குறேனேன்னு வருத்தப்படுவான். அப்படித்தான் அந்த சண்டே சர்ச்ல தசமபாகம் கொடுக்கும்போது தாமஸ் ஒரு முடிவெடுத்தான். இன்னைக்கு நான் ஆண்டவருக்கு நிறைய கொடுக்க போறேன்னு ஒரு கையில அவன் வச்சுட்டு இருந்த தன்னோட சம்பாத்தியத்துல 10% தசமபாகமா போடாம அடுத்த கையில இருந்த 90% காசை பெட்டியில போட்டுட்டு ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு போனான். வீட்டுல அப்பா, நான், நீ, உன் தம்பி தங்கச்சிங்கன்னு நிறைய பேர் இருக்கோம், இந்த காசு நமக்கெல்லாம் எப்படி பத்தும்னு கேட்டு அம்மா கோவப்பட்டாங்க. இல்லம்மா, நான் ஆண்டவருக்கு கொடுத்துருக்கேன், அவர் நிச்சயம் எனக்கு நன்மை செய்வாரு. நாளைக்கு பாருங்க நிறைய பேரோட செருப்பெல்லாம் அறுந்து போயிடும், அவங்க எல்லாம் செருப்பு தைக்கிறதுக்கு என்கிட்ட வருவாங்க, நான் நாளைக்கு நிறைய சம்பாதிப்பேன்னு அம்மா கிட்ட தாமஸ் சொன்னான். அடுத்த நாள் காலையில வழக்கம் போல தாமஸ் ரோட்டோரம் போய் தன் பொருட்களோட உட்கார்ந்தான். அன்னைக்குன்னு பார்த்து செம்ம மழை. எப்பவும் வர 1-2 கஸ்டமர்ஸ் கூட அன்னைக்கு செருப்பு தைக்கிறதுக்கு வரல. அப்ப அந்த மழை தண்ணியில அடிச்சுக்கிட்டு ஒரு சின்ன ரப்பர் துண்டு மிதந்து வந்தது. தாமஸ் அதை எடுத்து சும்மா ஒரு கால் மாதிரியான ஷேப்புக்கு வெட்டி அதுல ரப்பர் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு செருப்பு மாதிரி செஞ்சான். மணி 4 ஆச்சு. மழை கொஞ்சம் விட்டுச்சு. அப்ப அங்க கொடை பிடிச்சிட்டு கோட் சூட் எல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு ஆள் வந்தாரு. என் ஷூ லைட்டா டேமேஜ் ஆயிடுச்சு, இது கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி தரியான்னு கேட்டாரு. ஷூவை கழட்டித்தாங்க, நான் சரி பண்ணிடுறேன்னு தாமஸ் சொன்னான். தம்பி, நான் ஷூவை கழட்டிட்டா கீழே எல்லாம் தண்ணி இருக்குப்பா, என் சாக்ஸ் எல்லாம் நனைஞ்சிடுமேன்னு அவர் சொன்னாரு. அப்ப தாமஸ் ரப்பர்ல ஒரு செருப்பு பண்ணால அதை எடுத்து கொடுத்து, சார் நீங்க இந்த ஷூவை கழட்டிட்டு இதை கால்ல போட்டுக்கோங்க, நான் ஷூவை ரிப்பேர் பண்ணிட்டு கொடுத்துட்றேன்னு சொன்னான். அவரும் அந்த செருப்பை போட்டாரு. தம்பி, இது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கே, இதை நான் என் வீட்டுக்குள்ள போட்டுக்கலான்னு நினைக்கிறேன், இது எவ்வளவுப்பா அப்படின்னு கேட்டாரு. இல்ல சார், இதை நான் விற்கிறதுக்காக செய்யல, எனக்கு விலை எல்லாம் சொல்ல தெரியாதுன்னு தாமஸ் சொன்னான். தம்பி, நீ ரிப்பேர் பண்ண என்னோட ஷூக்கு 1 ஷில்லிங், இந்த செருப்புக்கு 40 ஷில்லிங்னு சொல்லி டோட்டலா 41 ஷில்லிங்கை தாமஸ் கையில கொடுத்து அந்த செருப்பை வாங்கிட்டு போனாரு. தாமஸ் ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஏன்னா நேத்து அவன் சர்ச்ல போட்டது 18 ஷில்லிங், 2 மடங்குக்கு மேல ஆண்டவர் அவனுக்கு அடுத்த நாளே கொடுத்தாரு. அதுக்கு அடுத்த நாள் நிறைய பேர் வந்து, தம்பி நீ தான் தாமஸா, நேத்து ஒருத்தருக்கு ஒரு செருப்பு பண்ணி கொடுத்தியாமே, என் கால் சைஸ் அளவெடுத்து எனக்கு அதை செஞ்சு தரியா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து தாமஸ் கிட்ட கேட்டாங்க. தாமஸ்க்கு அதுக்கப்புறம் இது மாதிரி நிறைய ஆர்டர்ஸ் வந்தது. பக்கத்துல இருக்க ஃபேக்டரிஸ்ல இருந்து வீசுற ரப்பர் துண்டுகளெல்லாம் எடுத்துட்டு வந்து விதவிதமா செருப்புகளை தைச்சு விற்க ஆரம்பிச்சான். கொஞ்ச நாள்லயே நிறைய பேரை வேலைக்கு சேர்த்து ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு ஒரு தனி பிராண்ட் ஆஃப் ஷூஸ் அண்ட் ஸ்லிப்பர்ஸை செஞ்சான். அந்த பையன் பேரு தாமஸ் பேட்டா அண்ட் அவனோட ஷூ பிராண்ட் பேரு ரொம்ப பிரசித்தி பெற்ற நிறுவனம்.
பேட்டா.
1924ல உலகத்திலேயே முதல் முறையா தனக்குன்னு ஒரு சொந்த விமானத்தை வாங்கினதும் இந்த தாமஸ் பேட்டா தான். வேதத்துல நம்ம தேவனை பத்தி வாசிக்கிறோம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறாராம். ஆண்டவருக்கு கொடுங்க உங்க இதயத்தை, உங்க அன்பை, உங்க நேரத்தை, உங்க தாலந்துகளை, உங்க வாழ்க்கைய. அவர் உங்களை உயர்த்தி அழகு பார்க்கிற தேவன்.